Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தி நிலம்பெறை போலிமேற்றினை நந்தி மைந்தனை ஞான குழந்தினை புந்தியிலே தடிபோட்டுகின்றனே. திருநெல்வேலி மாவட்டம் சிவலப்பேரியில் இருக்கும் ஸ்ரீ பூலுடையார் சாஸ்தா பாதம் பணிந்து, என் தாய் தந்தையரின் பாதம் பணிந்து, எனக்கு இந்த ஜோதிடம் கற்றுக் கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் குருமார்களுக்கும் கோடான கோடி நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பு, அரிய வாய்ப்பை கொடுத்த திரு அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை சார்பாக எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த திரு ரவி ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கும் மற்றும் அதை சேர்ந்த உறுப்பினர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கும் யூடியூப்பில் இருக்கிறோம் Karur Astro T V online Astro Karur T V நேயர்களுக்கும் இதை ஒளிபரப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோம் பாலண்ணனுக்கும் கோடான கோடி நன்றி கூறி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். அதாவது இன்றைக்கி வந்து நம்ம முத முதல்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட ஆசை எங்கே இருக்குது? எல்லா மனிதனுக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம ஆசை எங்கே இருக்குன்னு பாருங்கள். நல்லா கவனிங்க. உங்கள் ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த ராகு என்ன நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த அதிபதி லக்கணத்துக்கு எத்தனாம் பாவத்தில் இருக்காருன்னு பாருங்கள். அதுதான் உங்கள் ஆசை. குழப்பாதீங்க. ராகுக்கு ஒரு இடம் இருக்கும், அதுக்கு நட்சத்திரம் ஒருத்தர் கொடுத்துருப்பாரு, அந்த அதிபதி யாருன்னு பாருங்கள். இந்த காலபுருஷன் அது இதெல்லாம் குழப்ப வேண்டாம். உங்கள் லக்கணத்துக்கு அந்த ராகுக்கு சாரம் கொடுத்த அதிபதி எங்கே இருக்காரோ அது உங்கள் வாழ்நாள் ஆசையாக இருக்கும், மாறாது. இன்றைக்கி ஒரு ஆசை, நாளைக்கு ஒரு ஆசை, அப்படிலாம் மாறாது. அதுதான் வாழ்நாள் ஆசை. சார், உங்களுக்கு ராகு என்ன நட்சத்திரம் சார்?
ராகு வந்து மூணில் சார்.
என்ன நட்சத்திரம்? அனுசத்துக்கு அதிபதி சனி பகவானா? உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே?
பத்தில்.
பத் பத்தில் ராகு சாரத்தில்.
ராகு சார்.
இப்போ பத்தாம் இடம் என்னது சார்?
பத்தாம் இடம் ஜீவனம்.
ஜீவனம், தொழில். அப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற தொழிலையும் இப்போ இன்வால்வ் ஆகிருக்க தொழிலையும் அதை ஒரு ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு தொழிலில் இருப்போம், அதை நிறைவு பண்ணணும். அதே மாதிரி இப்போ நம்ம தொடங்கியிருக்க தொழிலையும் அது கெட்ட பேர் வந்துடக்கூடாது. அப்படி பத்தாம் இடங்கிறது தொழில், புரியுதுங்களா? அப்போ ஜாதகருக்கு தொழில் மேலே தீராத ஆசை இருக்கும், நிறைய சாதிக்கணும் அப்படின்னு. எப்படி சார் இருக்கு? அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் அவங்க ஆசை இதுவாக தான் இருக்கும். ஒருத்தருக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அந்த ராகுக்கு சாரம் கொடுத்தவர் இருக்கார் அப்படின்னா அவங்களுடைய லாஸ்ட் பாவம், அதாவது நிம்மதி பாவம் அப்படிம்பாங்க. அவங்க என்ன நினைப்பாங்க, நல்ல ரிட்டையர்மெண்ட் ஆகணும், அதை வாங்கி ஒரு வீடு கட்டணும், நம்ம நிம்மதியாக போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. பதினோராம் இடத்துல இருக்குது. அவங்க அபிலாசைகள், நம்மளோட ஆசைகள்லாம் நம்ம உயிர் போகிறதுக்கு முன்னாடி நடக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போது ராகு நின்ற நட்சத்திரம் தான் உங்கள் ஆசையை குறிக்கும். நீங்கள் எடுத்து பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். சரி, இப்போ இந்த நம்ம ஜென்ம நட்சத்திரத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிகம்னு சொல்கிறோமா சார்?
ஆமாம்.
அது இல்லை வைநாசிகம்.
ஆ.
லக்ன புள்ளி என்ன?
அக்கணப்புள்ளி அஸ்தம்.
அஸ்தத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் என்ன சார்?
அஸ்தத்துக்கு இருபத்தி நாலு நட்சத்திரம் ரோகிணி பத்தொம்போது, மிருகசீடம் இருபது, திருவாதிரை சார். இல்லை இல்லை, புனர்பூசம்.
கரெக்டு தானே?
ம்.
குரு.
ம்.
இந்த குரு எங்கே இருக்கார் உங்களுக்கு?
ஏழில்.
ரைட்டு. இந்த ஏழாம் இடத்துல வாழ்க்கை பூரா ஒரு நெகட்டிவ் கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ஏழாம் பாவத்தில்.
ஆமாம், பிறந்ததுலேருந்து நம்ம ஆயில் உள்ள வர நெகட்டிவ் இருக்கும்.
ஆ. ஆ.
ஏன் இருக்கும் அப்படின்னா, லக்ன புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாம் நட்சத்திரத்துக்குரியவர் அமர்ந்திருக்காராங்க, அவர் வைநாசிகத்துக்கு அதிபதியா?
ம். ஆமாம். ஆமாம்.
இதான் சார் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும்.
ஓ.
இந்த எந்த ஜாதகத்தில் வேணாலும் சரி, லக்ன புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பாருங்கள்.
ம்.
அது உங்கள் லக்ன பாவத்துக்கு எந்த இடத்துல அமர்ந்திருக்குன்னு பாருங்கள்.
ராசி நட்சத்திரத்துக்கு அதிபதியும் பார்க்கக்கூடாது இல்லையா?
ஆஹா, அதெல்லாம் வேண்டாம். ராசி நட்சத்திரம் வேலை செய்யாது சார்.
ஆ.
லக்ன புள்ளி தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும், முழுமையாக இயங்கும்.
ஓகே.
நீங்கள் அதை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்க, அதாவது நல்லா ஞாபகம் வச்சுங்க சார், ஏழாம் இடங்கிறது முதல் தாரம், புரியுதுங்களா?
ஆ. ஆ. ஆ.
ஒன்பதாம் இடம் என்ன, பதினோராம் இடம்னு எல்லாம் தெரியும் உங்களுக்கு.
ஆமாம்.
அப்போ இதில் வந்து ஒரு குழப்பிடக்கூடாது.
ம்.
ஜென்ரலாக எல்லா ஏழாம் இடத்துக்கு எல்லா கரகத்தையும் நுழைக்கக்கூடாது.
ஆ.
ஏழாம் இடம் தான் அங்கே இருக்கிறாரு. இப்போ ஏழாம் இடம் என்னது? பார்ட்னர், புரியுதுங்களா?
ஆ.
நம்ம கூட சேர்ந்த பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, அவங்களால நெகட்டிவ் நடக்கும்.
சரி சரி.
நமக்கு நண்பனாக இருந்திருப்பான், இப்போ அவன் ஒரு டார்ச்சரை கொடுப்பான்.
சரி சரி.
இப்போ அந்த ஏழாம் இடத்தில் உள்ள காரகத்துவங்கள் கண்டிப்பாக வாழ்க்கை பூராமாக ஒரு நெகட்டிவ் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஆ. ஆ.
அது என்னங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க, சரிங்களா? அப்போ அன்பர்களே, லக்ன புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் அதிபதியை சாதாரணமாக எடுக்காதீங்க. அவர் எங்கே இருக்காரோ அதோட நெகட்டிவை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதை கொஞ்சம் பார்த்து கையாளணும். அதில் நம்ம ரொம்ப நம்பி இது பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளே போயாச்சுன்னா வெளியில் வர முடியாது. இப்போ ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறீங்க, அந்த பார்ட்னர் வந்து லக்ன புள்ளிக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்துக்கு அதிபதியாக வந்துட்டார் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இறங்கி தான் ஆகணும். அப்போ அதை முதல்லையே பார்த்து நமக்கு எது ஒத்து வரும் ஒத்து வராது அப்படிங்கிற ஒரு சரியான முடிவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை வராது. இல்லை அப்படின்னா லாக் ஆயிடுவீங்க. சரிதானே சார்?
Okay okay.
Okay. அப்புறம் நெக்ஸ்ட்டு இப்போ பாருங்கள், எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்குது. என்ன டவுட் அப்படின்னா, கல்யாணம் ஆகணும். ஆனால் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து வேலையில் செட்டில் ஆகிட்டு தான் நான் கல்யாணம் ஆகணும். இது ஒரு குரூப்பு. அப்புறம் குழந்தை பெற்றுக்கணும், நான் வீடு கட்டினதுக்கப்புறம் தான் குழந்தை பெற்றுக்கணும், இது ஒரு குரூப்பு. இன்னும் சிலர் இருக்காங்க, பிஸ்னஸ் பண்ணவா இல்லை வேலைக்கு போவா, எங்கள் அப்பா பிஸ்னஸ் பண்ணாங்க, அதே இதுக்கு நான் அவருக்கு போகணுன்னு ஆசை இருக்கும். ஆனால் அவர் படித்த படிப்புக்கு வேலை ரெடியாக இருக்கும். இதில் அந்த டிசிஷன் எடுக்கிறதுல ரொம்ப குழப்பம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் பிறந்த உடனே யோகமா, இல்லை மத்தியமத்தில் யோகமா, இல்லை பின் யோகமா, நம்ம வாழ்க்கை எப்படி செல்வது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்வே இருக்காது. இதுகிட்ட போய் கேள்வி கேட்டால் ஆன்சர் சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, வழிகாட்டுறதுக்கு. இதை கரெக்டாக கொடுத்தோன்னு வைங்களேன், அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இப்போ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு ஈஸியான வழியில் இதை எடுத்துக்கலாம் சார். எல்லாருக்குமே இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக வரும். ஒன்றும் இல்லைங்க சார். உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி யாருன்னு பாருங்கள் சார். உங்களுக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி யார்?
சுக்கிரன்,
அந்த சுக்கிரன் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிறாரு?
ரோகிணி,
உங்கள் லக்னத்துக்கு ரோஹிணி யார்? சந்திரன்.
சந்திரன். எங்கள் லக்கணத்துக்கு ரோகிணி, சந்திரன்.
அதான் சார், சந்திரன் யார் உங்கள் லக்னத்துக்கு?
யாரு
சந்திரன் யார்?
சந்திரன் யாருன்னு கேட்குறீங்களா?
ஆ இல்லை சார், காரகத்துவம் எத்தனாம் பாவம்?
அம்மா. பதினொன்றாம் பாவம்.
பதினோராம் பாவம்.
ஆமாம்
அப்போ நல்லா கவனிங்க, உங்கள் லக்னத்துக்கு ஒம்பது கூடையவர் நிற்கிறது பதினோராம் பாவோட நட்சத்திரமா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, உங்கள் முன்னேற்றம் அந்த பதினொன்றில் தான் இருக்குது சார். அந்த பதினொன்றை நீங்கள் எவ்வளோ சிறப்பாக இது பண்ணுறீங்களோ அவ்வளோ அழகாக வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம்.
சரி, புரியுது புரியுது.
புரியுதா உங்களுக்கு? பதினோரு ஆ
பதினொன்றாம் பாவம் வந்து இப்போ அம்மா வீடு தான் அது வருது. அம்மாவை இது பண்ணுறதா இல்லை பதினொன்றாம் மூத்தவங்க இது பண்ணுறதா?
ஆ வெரி குட். பதினோராம் இடங்கிறது லாபம், பதினோராம் இடங்கிறது வெற்றி, பதினோராம் இடங்கிறது சந்தோஷம்.
லாபம், வெற்றி, சந்தோஷம்.
இதுக்கு இந்த பதினோராம் இடத்தை நம்ம இயக்கணும்.
ஆ
இயக்குனா நம்ம வாழ்க்கையில் மேன்மை உண்டு.
ஆ
இப்போ ஒரு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. அண்ணே பாலண்ணே, ஒரு நிமிஷண்ணே. ஒம்பது குடையவர் யார்? உங்கள் லக்னத்துக்கு ஒம்பது குடையவர் யார்?
ஒம்பது பேர் சூரியன்.
சூரியன். அவர் என்ன நட்சத்திரம்?
அவர்
ரோஹிணி. சந்திரன் உங்கள் லக்னத்துக்கு யார்?
பன்னெண்டு. லக்கணத்துக்கு பன்னெண்டு இருக்காரு. ஆஹா, எட்டு.
உங்கள் லக்கணத்துக்கு ச சந்திரன் யார்?
லக்கணத்துக்கு சந்திரன் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. எட்டா எட்டாவது.
தனுசு லக்னமா நீங்கள்?
ஆமாம்
தனுசு லக்னத்துக்கு எட்டு குடையவரா?
ஆமாம்.
சரி, எட்டாம் இடத்துக்குரியவர் ஒம்பது குடையவருடைய சாரத்தில் ஒம்பது குடையவர் நிற்கிற சாரம் எட்டு குடையவர் அதானே? சரி சார், எட்டாம் இடம் என்னது சார்?
எட்டாவது கவலை, கவலை, இன்சூரன்ஸு,
எட்டாம் இடம் என்னது? ஆ, வெளிநாடு போகணும்னு நினச்சிங்களா?
வெளிநாடா?
எப்பமா வெளிநாடு போகணும்னு நினச்சிங்களா?
ஆமாம்.
நினச்சாரா?
ம்
ஒரு மனிதன் ஒம்பது கூடிய நட்சத்திரத்தை எப்பமாவது இயக்குவான். அவனோட முன்னேற்றம் வந்து ஒன்று வெளிநாடு, எட்டாம் இடம்.
ம்
அப்படி இல்லைன்னா அடுத்து எட்டாம் இடத்தோட காரகத்துவத்தை இயக்கணும். அந்த எட்டாம் இடத்துல தான் அவரோட உயர்வு இருக்குது. இதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது, என்ன ஞாபகம் வச்சுங்க.
ஆ
இந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி நட்சத்திரம் வாங்குது இல்லையா,
ஆ
ஆறு எட்டு பன்னெண்டு வாங்கக்கூடாது, ஓகேவா?
ஆ
ஆனால் சிலவங்களுக்கு லக்னாதிபதியே ஆறு கூடையவராகவும் லக்னாதிபதியே எட்டு கூடையவராகவும் வருவாரா? அதுவும் செய்யும் இதுவும் செய்யும். ஆனால் எட்டு மட்டும் வந்துச்சுன்னா போராட்ட வாழ்க்கை.
ஆ
எட்டுனா நம்ம என்ன சொல்கிறோம்? அவமானம், போராட்டமா? அப்போ ஒன்பதாம் இடத்து அதிபதி நிற்கிறது எட்டு கூடிய சாரத்துலையா? எது எது ப்ராப்ளம்னு சொல்லிடுறேன். அஸ்வதி, மகம், மூலம், சதயம், சுவாதி, சதயம், ஆறு எட்டு பன்னெண்டு, இதெல்லாம் இந்த ஒம்பது கூடியவர் நின்னார்னு வைங்க, அவங்களுடைய வாழ்க்கைக்கு தடையாக இருப்பார். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இந்த எட்டாம் இடத்து அதிபதி அப்படின்னா இவருக்கு எப்படின்னா போராட்டத்துக்கு அப்புறம் வெற்றி.
ஆ.
ஆனால் வயசாக என்ன ஆகுது உங்களுக்கு?
முப்பத்தி ரெண்டுங்க.
முப்பத்தி ரெண்டா?
ம்.
ஆ, நிறைய போராட்டத்துக்கு அப்புறம் இதுக்கு வந்தீங்களா?
ஆமாம்.
கரெக்டாக இருக்கா? அப்போ ஒன்பதாம் இடத்து அதிபதி ஒருத்தருக்கு ஏழு கூடிய நட்சத்திரத்தில் நிற்காரு. அவர் என்ன சார் செய்யணும் சொல்லுங்கள் சார்?
ஆ. இல்லை, என்ன சொல்லுங்க.
கல்யாணம் ஆனால் உங்களுக்கு முன்னேற்றம் கன்ஃபார்ம்
அப்படியா?
சார். கும்பலக்னம், ஒன்பது கூடிய சுக்கிரன் கார்த்திகையில் யார் கூடிய நட்சத்திரத்தில் நிற்கிறாரு?
ம். ஆ.
சூரியன் கும்பலக்கணத்துக்கு யாரு?
ஒன்பதாவது சூரியன். ஏழு.
ஏழு கூடியவரா? ஏழு கூடியவர் இருக்கா சாரத்தில் நிற்காரு. இப்போ இருக்கிற நிலைமையை பாருங்கள். எனக்கு கல்யாணம் கல்யாணம் நடந்துச்சுன்னு வைங்களேன், என் நிலைமையை பாருங்க நீங்கள். அந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி தான் நம்மளுடைய வாழ்க்கையை கிஃப்ட் பண்ணுறவர். ஒருத்தனுடைய இந்த கல்யாணம் முடிச்சுட்டு வேலைக்கு போவா, வேலைக்கு போயிட்டு கல்யாணம் போவான்னு நினைக்கிறாங்கல்ல, இதுங்க ஒன்பதாம் இடத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேள்விக்கு பதில் உங்கள் வீட்டிலேயே இருக்குது. நீங்கள் அலைய வேண்டாம், திரிய வேண்டாம், பரிகாரம் பண்ண வேண்டாம். அதாவது ஒரு ஒரு குழந்தைக்கு இப்போ அவங்க படிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. ஐந்தாம் இடத்த அதிபதி சாரத்தில் ஒம்பது கூட நிற்கார் சார். ஐந்தாம் இடம் என்னதுங்கய்யா? உயர்கல்வியா?
இது
டபுள் டிகிரினா ஐந்தாம் இடம் தானே, டிகிரினா நாலாம் இடம் தானே. அப்போ அந்த பொண்ணு டாக்டரு இல்லை சிஏ அப்படின்னு சொல்லுதுன்னு வைங்களேன், இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்ன வரும்? உயர் படிப்புக்கு உண்டான என்ன வரும்? ஆனால் அதுக்குன்னு சொல்லி தனி கிரகங்கள் இருக்குது. இப்போ மருத்துவம்னா கேது சேரணும், சூரியன் இதாகணும், அதை நம்ம பார்ப்போம். ஆனால் இந்த சாரம் வந்து ஒரு டிசைட் பண்ணிடும் சார். ஒருத்தருக்கு லக்ன லக்னமே ஒம்பது கூடையவருடைய சாரத்தில் லக்னாதிபதி சாரம் வாங்கியிருக்கு சார். அவர் என்ன சார் செய்வார்
சொல்லுங்க சார்.
சார்? அப்பா எவ்வளோ பெரிய விஐபியாக இருந்தாலும் சரி, அவரோட பேரை யூஸ் பண்ண நினைக்க மாட்டார். தான் கையால் முன்னேறுவார். சுய முன்னேற்றம்னு சொல்கிறாங்கல்ல, லக்னாதிபதி இல்லை, யாருக்கும் நான் அடிமை இல்லை, நான் ஏன் கோயில் தான் முன்னேறுவேன், எங்கள் அப்பா பேரை நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஏழை ஜாயின்னு ஒரு படம் பார்த்தீங்களா? உடையார் மகன் சொல்லி விஜயகாந்த் இருப்பார். உடையார் மகன் என்னை வெளியில் விளாடாதீங்க, நான் செஞ்சது தப்புன்னா வெளியில் விடுங்க அப்படிம்பாரு. அது என்னன்னு காரணம் கேட்டிங்கன்னா, ஒம்பது குடையவர் இந்த மாதிரி சாரத்தில் நின்றுட்டாங்கன்னா அவங்க, அதாவது லக்னாதிபதி சாரத்தில் ஒம்பது குடையவர்னா அவங்க சுய முன்னேற்றம் இருக்கும். யாரை சேர்ந்தும் அவங்களுடைய முன்னேற்றம் இருக்காது. கோடி கோடியாக இருக்கும் அப்பாட்ட, அதை வாங்கி இல்லை அப்பா பேரை யூஸ் பண்ணி முன்னேறவே நினைக்க மாட்டார். சரி, ரெண்டாம் இடத்துல ஒம்பது குடையவர் நிற்கார் சார், அவங்க முன்னேற்றம் எப்படி சார் இருக்கும்?
ரெண்டாம் இடத்துல ஒம்பது.
சார்? இரண்டாம் இடத்தில், அதாவது இரண்டாம் இடத்துடைய சாரத்தில் ஒன்பதாம் இடத்து அதிபதி நிற்கிறாரு. அவங்க முன்னேற்றம் எப்படி இருக்கும் சார்?
நல்லா இருக்கும்.
அவங்க பேச்சிலேயே வந்துடுவாங்க சார். இரண்டாம் இடங்கிறது வாக்கு இல்லையா?
ஆமாம்.
அப்போ பாருங்கள், அவங்களுடைய வாய் தான் அவங்களுக்கு மூலதனம்.
ஆமாம்.
பேசியே ஜெயிச்சிருவாங்க. இப்போ இந்த மேடை பேச்சாளர் ஒருத்தர் இருக்கார்ல சார், வாத்தியார், அவர் யார் சார்?
இங்கே.
சார் இந்த திண்டுக்கல்காரர் லியோனியா, எவ்வளோ பிரபலமாக சொல்கிறோம்.
ஆமாம். ஆ.
அப்போ அந்த பேச்சு தானே.
பட்டிமன்றம் பேசுகிறோம்.
ஆ அப்போ பாருங்கள், ஒன்பதாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்த அதிபதி சாரம் கொடுத்தாச்சுன்னா உயிரற்றது பேச்சு, உயிர் உள்ளது குடும்பம்.
ஆ. ஆ.
இந்த ரெண்டில் எது வந்தாலும் சரி அவங்களோட முன்னேற்றம் கன்ஃபார்ம். இங்கே தான் சார் இருக்குது அவங்களுடைய முன்னேற்றம்.
ஆ.
சரி, ஒருத்தருக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி மூணாம் இடத்த அதிபதி சாரம் கொடுத்துருக்காரு. மூணாம் இடம் என்னது சார்?
அம்மா முயற்சி சகோதரம் டீலிங் அப்படி மேலே பேச்சு.
பப்ளிக். இவ மேடை பேச்சுக்கு வந்துட்டாருன்னா டாப்புக்கு போயிடுவார் சார். அப்போ இயக்கிறது ஈஸியாக?
ஆமாம்.
நீங்கள் டவுட் பண்ணிட்டு இருக்க வேண்டாமா, நான் தொழில் பண்ணவா, இல்லை வேலைக்கு போவா, இல்லை வீடு கட்டவா? நாலாம் இடத்த அதிபதி சாரத்தில் ஒம்பது கூட நிற்கிறார் சார். அவர் என்ன சார் செய்யணும்?
நாலாம் இடத்து அதிபதி ஒன்பது வருஷம்.
ஒன்பதாம் இடத்த அதிபதி நாலாம் இடத்த அதிபதி சாரத்தில் நிற்கிறார். டிகிரியை ஃபுல்ஃபில் பண்ணால் அவருடைய வாழ்க்கை வசந்தமாகுமா?
ஆ.
இல்லை சார் நான் படிக்கலை சார், ஒரு வாகனம் வாங்கினா அவர் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆயிருமா? இல்லை சார் வசதி இருக்குது, ஒரு வீடு கட்டினா வாழ்க்கை ஸ்டார்ட் ஆயிருமா? அப்போ அந்த காரகத்துவத்தில் இயக்கணும். பிள்ளையார் சொல்லி மட்டும் போடணும், எங்கேயோ போயிடுவாங்க சார். இந்த ரெண்டாம் இடத்தை சாரம்னு சொன்னோம் இல்லையா, ஒம்பது குடையவர் ஒரு சிறு முதலீடை கொடுங்க ஜாதகத்தை, விண்ணை தொடும் உயரத்துக்கு போயிடுவார்.
ஆ.
அவருடைய டார்கெட் மணி, அந்த மணியை ஒன்றை நூறாக்கிற வித்து அவருக்கு தெரியும். ஏன்னா ஒம்பது கூடிய நிற்கிறது ரெண்டு கூடிய சாரம். எல்லாருக்கும் அப்படி யூஸ் பண்ண தெரியாது. கோடி கோடியாக வச்சுருப்பான், லைஃப்பில் தோற்றுருவான். ஆனால் சிறிய முதலீட்டில் பெரிய வின் பண்ணுறது இந்த ரெண்டு கூடிய சாரம். சரி சார், ஒருத்தருக்கு வந்து ஆறு குடையவர் ஒம்பது குடையவர் நிற்கிற சாரம் வந்து ஆறு குடையவர், அவங்க முன்னேற்றம் எதில் சார்? வேலைக்கு போனதுலேருந்து முன்னேற்றம். சரிங்களா? தாய்மாமனை வச்சு முன்னேற்றம். உயிர்காரகத்துவம் அங்கே, உயிரற்ற காரகத்துவம் இங்கே. ஒன்று தாய்மாமனை வச்சு டெவலப் ஆவார், இல்லை அப்படின்னா அவருடைய வேலையை வச்சு டெவலப் ஆவார். சரிங்களா? சரி, நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குல்ல, செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணணும், செல்ல செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு. ஏழு ஒம்போதாம் இடத்த அதிபதி ஏழாம் இடத்த அதிபதி சாரத்தில் நின்னார்னா எவ்வளோ உழைச்சாலும் சரி, மனைவின்னு ஒருத்தி வந்துட்டாருன்னு வைங்க, இவருடைய உயர்வை சொல்லவே முடியாது சார். ஏன்னா இறைவன் கொடுத்த காரகத்துவம் உன்னுடைய உயர்வு அங்கே தான் இருக்குது. அப்போ மனைவி வந்தாச்சுன்னா மிகப்பெரிய ஒரு உன்னத நிலைமைக்கு போயிடுவார். சரிங்களா? அப்போ ஒம்பது ஒன்பதாம் இடத்த அதிபதி ஏழு கூடிய சாரம் உங்கள் குழந்தைகள் நிற்கான்னு பாருங்கள், காலகாலத்துக்கு கல்யாணம் பண்ணுவீங்க, நீங்கள் எதிர்பார்க்கறத விட நூறு மடங்கு முன்னேறுவாங்க. சரி சார், ஒருத்தருக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்து சாரத்தில் நிற்கி அவர் என்ன சார் செய்வார்?
போராடி அதுக்கப்புறம் தான் சார் ஒரு நல்ல நிலைமைக்கு வருவார். உடனே சடனாக அந்த வயசு வந்தோடனே கல்யாணம்.
எட்டாம் தேதி ஒன்பது இருந்தாவா?
ஒம்பது குடையவர் எட்டாம் தேதி சாரத்தில் இருந்தால்
எட்டாம் தேதி சாப்பிடு. ஆ.
அப்போ நிறைய டேலண்ட் இருக்கும்.
எட்டாம் இடம் வீட்டில் இருந்தா?
வீடை சொல்லலை சார், இங்கே நட்சத்திரம் தான், சாரம் தான்.
சாரம் தான்.
அதாவது ஒன்பதாம் இடத்தை அதிபதி நிற்கிற சாரம் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இந்த ஒன்பதாம் இடத்தை அதிபதி நிற்கிற சாரத்தை எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் அவங்களுடைய லைஃப்பை நம்ம தீர்மானிச்சிடலாம் சார். இது ஒரு சிம்பிளானது தான். அப்போ ஒன்பதாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்த அதிபதி சாரத்தில் இருந்தால் அவங்களுக்கு நல்லா கேட்டுடுங்க, ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான் லைஃப் வந்து கிளியர் ஆகும். அவங்களுக்கு நிறைய டேலண்ட் இருக்கும், திறமை இருக்கும், அதை கொண்டு வரதுக்கு டைம் வேணும். எட்டு இல்லையா, மறைவு ஸ்தானம் தானே. இப்போ நிறைய அவமானங்கள், நிறைய சவால்கள், நிறைய போராட்டங்கள். ஆனால் ஒன்று வழி கொடுத்துரும். ஏன்னா அதான அதிர்ஷ்டம். போராட்டத்தை கொடுத்தாலும் ஒரு வழி கொடுத்துரும். சரிங்களா? சரி சார், ஒன்பதாம் இடத்த அதிபதி சாரத்திலே ஒன்பதாம் இடத்த அதிபதி நின்னா
ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் வீட்லயே.
ம் தந்தை பேரை வச்சே பெரிய ஆளாயிருவார்.
ஆறு ஜாதகத்துக்கு.
ஆ இன்னாருடைய பையன், அவரோட அவர் எட்டு அடி பாஞ்சா இவர் பதினாறு அடி பாய்வார். இல்லைப்பா நம்பி செய்யலாம். அப்போ ஒன்பதாம் இடத்த அதிபதி சாரத்தில் ஒன்பதாம் இடத்துல இருந்தால் பாக்கியத்தை பூரா அனுபவிக்கிறது அவங்க தான் சார். ஒம்பது கூடையவர் ஒம்பது கூடிய சாரம் கொடுத்துருக்காரு இல்லையா? சரி, ஒம்பது கூடையவர் பத்து கூடிய சாரத்தில் இருக்கார். என்ன சார் செய்யணும்?
ஒன்பது புள்ளி பத்து புள்ளி ம்.
இளமையில் தொழில் பண்ணால் பெரிய சக்ஸஸ் ஆவார். திருமணத்துக்கு அப்புறம் மாமியார் வந்ததுக்கப்புறம் ஓஹோன்னு ஆயிடுவார். உயிரற்ற காரகத்துவம், உயிருள்ள காரகத்துவம் ரெண்டும் இவருக்கு டாப்பில் பேசும். இதில் ஒரு பெரிய இன்னொரு சூட்சமும் இருக்குது. இந்த காரகத்துவம் காலபுருஷனுக்கு எத்தனாம் பாவம்னு பார்க்கணும். ஆனால் உங்களுக்கு காலபுருஷன் எத்தனாம் பாவம்? ஒம்பது கூட நிற்கிறது எட்டாம் பாவம். காலபுருஷனுக்கு அவர் யார்? ஆ நாலாம் பாவம். இங்கே பாருங்கள், எட்டாம் இடங்கிறது போராட்டமா, நாலாம் இடம் என்னது? வீடு. வீடு நீங்கள் கட்டினதுக்கப்புறம் மிகப்பெரிய டெவலப் ஆவீங்க. வீடு கட்டிருக்கீங்களா? கட்டி பாருங்கள். அது காலாம்புருஷனுக்கு நாலாம் இடமா வருதா? ஆனால் கஷ்டப்பட்டு தான் கட்டுவீங்க. ஏன்னா முதல் காரகத்துவம் எட்டாம் பாவமாக வருதா? அப்போது போராட்டத்தை கொடுத்து தான் வீடை கொடுக்கும். ஆனால் வீடு கட்டிட்டீங்கன்னு வைங்களேன், உங்கள் முன்னேற்றம் கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்காக நம்ம பிளானில் உள்ள வீடு கட்டணும், அப்படி கட்டணும், இப்படி கட்டணும். உங்கள் ஜாதகத்தில் அது காலபுருஷனுக்கு நாலாம் இடமா வருது பாருங்கள். வீடோ வாகனமோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று சிம்பிளாக சிறப்பாக வாங்கிட்டீங்கன்னு வைங்களேன், உங்கள் ஜாதகம் இயங்க ஆரம்பிச்சிருது. ஓகேவா? அப்போ லக்னத்துக்கு ஒம்பது குடையவர் பதினொன்று குடைய சா சாரத்தில் இருந்தால் பதினோராம் இடம் நண்பர்களா? அப்போ நண்பர்களால் முன்னேற்றம். அதே மாதிரி பதினோராம் இடம் மூத்த சகோதரம், அண்ணனாட முன்னேற்றம். பதினோராம் இடம் சந்தோஷம், வெற்றி, லாபம். அப்போ ஜாதகருக்கு அபிலாசைகள், அவருடைய அபிலாசை நடக்க நடக்க லைஃப்பில் முன்னேறிட்டே இருப்பார். அப்போ பதினோராம் இடம் காரகத்துவத்தை நீங்கள் இயக்குங்க. பன்னிரெண்டாம் இடம் ஒருத்தருக்கு வந்து ஒன்பதாம் இடத்த அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார் சார். இங்கே ஒரு வினா எழும், ஆ பன்னெண்டாம் இடம் அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒன்பதாம் இடத்த அதிபதி லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மூன்று சாரத்தில் நின்னா இவங்க ஒரு போராட்டத்தை சந்திச்சு தான் ஒரு நல்ல நிலைமைக்கு வராங்க. மற்ற இந்த ஆறு பன்னெண்டு ஆறு எட்டு பன்னெண்டு இல்லாமல் மற்ற எந்த பாவம் இருந்தாலும் சரி ஈஸியாக வந்துடுறாங்க. ஆனால் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு வந்துச்சுன்னா மிகப்பெரிய போராட்டத்தை சந்தித்து அதுக்கப்புறம் சாதனையாளர் ஆகுறாங்க. எப்படின்னா உங்களுக்கு எட்டாம் இடத்து அதிபதியாக வர்றார் இல்லையா, ஒன்பதாம் இடத்துல நிற்கிறவர் போராட்டத்தை செஞ்சு தானே வந்தீங்க. அப்போ நீங்கள் வந்து குழம்பாதீங்க, அது படிக்கணும் இது படிக்கணும் அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க, பக்கத்தில் உள்ளவங்க இது பண்ணுறாங்க. அப்புறம் ஒருத்தர் சொல்கிறாங்க என்னென்னா, நான் லைஃப்பில் செட்டில் ஆகிட்டு தான் திருமணம் பண்ணுவேன்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடத்து அதிபதி சாரம் ஒம்பது கோடி நின்றுந்தாருன்னா நீங்கள் ஐம்பது வயசானாலும் மனைவி வந்ததுக்கப்புறம் தான் முன்னேற்றம். அதே நீங்கள் தடுக்கிறீங்க. அப்போ நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தினால நல்ல ஒரு வாய்ப்பை இழந்துடுறீங்களா? அப்போ தயவு செய்து உங்கள் ஜாதகத்தை எடுங்க. ஒன்பதாம் இடத்த அதிபதி என்ன சாரம்னு பாருங்கள். அந்த சாரநாதன் யாரோ அதை இயக்குங்க. நாம் எங்கே போகணுமோ சிவப்பு கம்பளம் விரித்து அந்த கிரகம் நமக்கு வழி கொடுக்கும். இதாங்க பெரிய சூத்திரம்லாம் இல்லையே. அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, அவரை பாரு இவரை பாரு, அந்த கணக்கு போடு இந்த கணக்கு போடு, எதுவுமே சொல்லலை. நம்ம நம்ம வேலை ஒன்பதாம் இடத்து அதிபதி எங்கே நிற்கிறாரோ நல்லா கேட்டுக்குங்க. ஒன்பதாம் இடத்து அதிபதி அசுபதி, மகம், மூலம், சதயம், சுவாதி, அதுக்கப்புறம் திருவாதிரை, ஆறு நட்சத்திரம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்பதாம் இடத்ததிபதி சாரநாதனோட மாந்தி ஏழாச்சா? ஆறு எட்டு பன்னெண்டு கூடையவருடைய சேர்க்கை. இப்போ இப்போ பாருங்கள், ஒருத்தர் விருச்சிக லக்னமாக வர்றாரா? அப்போ விருச்சிக லக்னத்துக்கு அவரே ஆறு கூடையவராக வந்துடுறாரா செவ்வாயே? இவர் போய் ஒன்பதாம் இடத்த அதிபதி சாரத்தில் நின்னார்னா இவருக்கு பிரச்சனையை கொடுத்து தான் வேலையை கொடுப்பார். இவருக்கு வேலை வந்தவுடனேயே முன்னேற்றம் கன்ஃபார்ம். ஆனால் அங்கே லக்னாதிபதி ஆறு கூடையவர் வர்றார் இல்லையா? அப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, லக்னாதிபதி ஆறு கூட வர்றவங்க, லக்னாதிபதி எட்டு கூட வர்றவங்க, லக்னாதிபதி பன்னெண்டு கூட வர்றவங்க, அந்த லக்னாதிபதியே பாபகாரத்துக்கு தான் முதல்ல முதன்மையாக செய்வார். லக்னாதிபதி காரகத்துவம் ரெண்டாவது தான். அப்போ கஷ்டப்பட்டு தானே முன்னுக்கு வராங்க. நீங்கள் ஒன்பதாம் இடத்த அதிபதி உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ இல்லை உங்கள் கணவருக்கோ இல்லை மனைவிக்கோ எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறதுக்கு உங்கள் ஜாதகத்தை புரட்டுங்க. ஒன்பதாம் இடத்த அதிபதி என்ன சாரம்னு பாருங்கள், அந்த விஷயத்தை இயக்குங்க. சிம்பிளுங்க. அதுக்கு தான் சொன்னேன், என்னுடைய ஜாதகத்தை உதாரணமாக நான் கும்பலக்னம், எனக்கு ஒம்பது கூடவே சுக்கிரன். சுக்கிரன் நிற்கிறது கார்த்திகையில். அப்போ கார்த்திகைனா சூரியன் சாரமா, கும்பலக்கணத்துக்கு ஏழு கூடிய சாரமா. இதுவரை எனக்கு கல்யாணம் ஆகலை. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளை கையில் பிடிக்க முடியாது. ஏன்னா இறைவன் கொடுத்துருக்கிற வாய்ப்பு என்னது, அந்த இதை வச்சு தான் உனக்கு முன்னேற்றம் அப்படின்னு. இப்படி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் நம்மளுடைய உயர்வு வெளியில் இல்லை, நம்ம ஜாதகத்தில் இருக்குது. ஒன்பதாம் இடத்த அதிபதிட்ட நின்ற நட்சத்திரத்தில் தான் இருக்குது. இதில் ஒரு விஷயம் நல்லா தெளிவாக சொல்கிறேன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
இந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி சாரம் கொடுக்குறார் இல்லையா, அவர் ஆட்சி பெறணும், உச்ச பெறணும், நீசம் பெறணும், வக்கரம், அஸ்தமனம், இதுக்கெல்லாம் இடம் கொடுத்துடாதீங்க. இதெல்லாம் அங்கே வேலை செய்யாது. அவருடைய க அந்த காரகத்துவம் மட்டும்தான் வேலை செய்யும். இப்போ ஐந்தாம் இடத்த அதிபதி சாரம் கொடுத்துருக்கிறார் அப்படின்னா பூர்வீகத்தை வச்சு வந்துடுவார் டெவலப்பாக. குலதெய்வம் கோயிலுக்கு குலதெய்வத்தை பிடிச்சாருன்னா வந்துடுவார், இல்லைன்னா உயர் படிப்பு படித்து வந்துடுவார். அப்போ அந்த ஐந்தாம் இடத்தை இயக்கணும், அவ்வளோதான். இவருடைய கெச் என்ன, அந்த சாரநாதன் யார்? அதர் இப்போ ஒருத்தருக்கு நாலாம் இடத்தை அதிபதி சார் அடித்து பிடிச்சி ஒரு வீடை கட்டிட்டாருன்னு வைங்க, அவருக்கு வீடுகள், சொத்துகள், பாக்கியங்கள் அத்தனையும் கிடைக்கும் சார். அப்போ கிரகங்கள் காட்டு ஒன்று தான், நமக்கு எத்தனை இது கிடைக்கி. அப்போ தயவு செய்து படித்தவங்களாக இருந்தாலும் சரி, படிக்காதவங்களாக இருந்தாலும் சரி, டிசிஷன் எடுக்கிறதுல ரொம்ப குழப்பம் இருக்குது. என்ன செய்கிறது, அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமா அப்படின்ட்டு. இதுக்கு ஒரு சரியான தீர்வு அப்படின்னா இந்த ஒன்பதாம் இடத்த அதிபதி உங்களுக்கு என்ன சாரத்தில் இருக்கிறாருன்னு பாருங்கள். உங்களுக்கு தெரியலையா சார் எனக்கு வந்து ஜோதிட நாலேஜ் இல்லை அப்படின்னா உங்கள் பக்கத்தில் ஜோசியர் இருப்பார், அவர்கிட்ட போய் கேளுங்க, ஒன்பதாம் இடத்த அதிபதி என்ன சாரம் அப்படின்னு. அவர் லக்கணத்துக்கு எத்தனை கூடியவர், இவ்வளோதான். இந்த வீடியோ பார்க்குறீங்களா, இதை மட்டும் கேளுங்க, அவர் எத்தனை கூடியவர் அப்படின்னா அப்போ அவர் சொல்லுவார். அவர் சொன்னோடனே பிளான் பண்ணிடுங்க. இப்போ லக்னாதிபதினா நீங்கள் உங்கள் கா உங்கள் கையை நம்பி தான் உயர போகிறீங்க. இப்போ ரெண்டாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு ஒரு சாரம் நிற்கிறாருன்னா ஒரு சிறு தொகையை வச்சு பெரிய டெவலப்புக்கு வந்துடுவீங்க. மூணாம் இடத்த அதிபதி நிற்கிறாரு அப்படின்னா பப்ளிக் கம்யூனிகேஷன், இளைய சகோதரம், இப்போ எதுனாலும் சரி இயக்கணும். அந்த காரகத்துவங்களை இயக்கினா இந்த உலகம் உங்களுக்கு உங்கள் வசம், நீங்கள் சாதிக்க முடியாதே கிடையாது. அப்போ நம்மளுடைய உயர்வு இருக்கிற இடம் இது ஒன்பதாம் இடத்த அதிபதி நிற்கிற சாரநாதன். மீண்டும் சொல்கிறேன், அவர் பலத்தை யாரும் பார்க்காதீங்க. சார் எனக்கு நீசமாக இருக்கார் சார், எனக்கு வக்கரமாக இருக்கார், அவர் என்ன வேணாலும் ஆகட்டும், நமக்கு அது தேவையில்லை. லக்கணத்துக்கு அவருடைய காரகத்துவம் என்ன, இது மட்டும் போதும். இதை எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும். நான் நிறைய வழிகாட்டியிருக்கேன். அவங்கெல்லாம் அதில் போய் சென்றுட்டு, ஆ அண்ணா பன்னெண்டாம் இடத்தை அப்படின்னு சொன்னீங்களாண்ணே, ஃப்ளைட்டில் எப்போ போயிருக்கீங்களா? ஃப்ளைட்டில் போனீங்கன்னா பெரிய லெவலுக்கு வருவீங்க. ஏன்னா உயர் ரக வாகனம் இது, பன்னெண்டாம் இடம் வாகனம் தானே. அப்போது அதுக்காக நான் சொன்னேங்கிறதுக்காக பதினஞ்சாயிரம் கொடுத்து வேஸ்ட்டாக ஃப்ளைட்டில் போகாதீங்க, காரண காரியங்களோட போங்க. அப்போ உங்களுக்கும் காரணம் நடந்த மாதிரி இருக்கும், லைஃப்பில் முன்னேற்றம் வரும். சரி, பன்னெண்டாம் இடம் வேறு என்னதுண்ணே? படுத்திருக்க தெய்வமா மாசாணியம்மன். மாசாணியம்மன் கும்பிட்டுருக்கீங்களா? அப்போ எப்படி இருந்தது?
அது படிக்கும்போது ஸ்கூல் டைம்
எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? ஏன் பன்னெண்டாம் இடத்த அதிபதி தானே ஒன்பது கோடி சாரம் கொடுத்துருக்காரு, படுத்திருக்கிறது தானே பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடம். அந்த தெய்வத்தை கும்பிட்டா நல்லா இருப்பீங்க. வாக்கிங் என்ன இடம்னு?
பன்னெண்டாம் இடம் நடக்கிறீங்கள, பன்னெண்டாம் இடம் தானே, டெய்லி நடங்க, பன்னெண்டாம் இடம் இயங்கும். அப்போ பன்னெண்டாம் இடத்தை இயக்க இயக்க உங்கள் லைஃப் ஸ்டைல் மாறும். அதிகமாக ட்ராவல் பண்ணணுன்னு ஒரு இடத்துல போய் ஷூட் பண்ணணும், ஓடி ஓடி உழைக்கணும். நான் இருந்த இடத்துல உழைப்பேங்கிறது உங்களுக்கு வெற்றிக்கு ஆகாது. எங்கே கூப்பிட்டாலும் சரி வண்டி எடுத்து கிளம்பிடணும். அப்போது நீங்கள் உயர போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை இயக்குறீங்களா சார், எடப்பாடிக்கு வாங்க சார், ரைட்டு சார், நாளைக்கு வாழப்பாடி வாங்க சார், ரைட்டு. அப்போ பன்னெண்டாம் இடத்தை இயக்க கற்றுக்கணும் சார். ஒரு நிமிஷம் சார், இவருக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி பன்னெண்டாம் இடத்த அதிபதி சாரத்தில் இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடங்கிறது ட்ராவலா? இவர் தொழிலுக்காக எங்கே கூப்பிட்டாலும் சரி இவர் சளைக்காமல் போயிட்டாருன்னா இவரோட முன்னேற்றம் உயரத்துக்கு போயிடும். பன்னெண்டாம் இடங்கிறது சுற்றுறது தானே சார். இன்னைக்கு ரவி சார் சாரை வந்து வாழப்பாடிக்கு வர சொல்ல முடியுமா? ரவி பால் போறியா அப்படின்னா போகணும். அவர் முன்னேற்றம் வேணும்னா போகணும். அப்போ சுற்றிக்கிட்டே இருக்கணும். உயர வாகனம் பிளைட்டா, வாழ்க்கையில் ஒரு முறையாவது பிளைட் ஏறினார்னா பன்னெண்டாம் இடம் வேலை செய்யும். சரி சார், பன்னெண்டு பிளைட் வந்து ப சூப்பர் கேள்வி.
வெளிநாட்டுக்கு போவாரா போக மாட்டாரா?
அவருடைய முன்னேற்றமே வெளிநாட்டில் தான் சார் இருக்குது. உங்கள் முன்னேற்றமே வெளிநாட்டில் தான் இருக்குது சார். நான் எடுத்து தான் கொடுப்பேன், நீங்கள் அதை பயன்படுத்தணும். பன்னெண்டாம் இடம் சொல்லிட்டேன் இல்லையா? அப்போ பன்னிரெண்டாம் இடங்கிறது வெளிநாடு. உங் நீங்கள் லைஃப்பில் ஒரு விண்ணை தொடணுமா? பன்னெண்டாம் இடத்தை இயக்குங்க. பிளைட் ஏறிட்டா உங்களுக்கு கன்ஃபார்ம். புரியுதுங்களா? அதான் ஏன் வந்து ஜாதகத்தை சொன்னேன் சார். ஒன்பதாம் இடத்தை சுக்கிரன் கார்த்திகை ஒன்றில் புஷ்கரண அம்சத்தில் நிற்கிறாரு. அவர் மனைவின்னு ஒருத்தி எப் அதாவது இங்கே வந்து அவங்க உயரம், கலரு, ஆட்சி, உச்சம்லாம் பார்க்கக்கூடாது. திருப்பியும் சொல்கிறேன், ஒன்பதாம் இடத்த அதிபதியை பேசும்போது இப்போ இந்த யூடியூப்பில் ஒரு பெரிய தப்பு பண்ணுவாங்க. ஒன்பதாம் இடத்த அதிபதி நிற்கிற சாரநாதன் நீசம் அப்படிம்பாங்க. மீண்டும் சொல்கிறேன் நேயர்களே, ஒன்பதாம் இடத்த அதிபதி சாரநாதன் தான் நமக்கு டார்கெட்டு. அவர் பலம் இல்லை, அவர் எப்படி வேணாலும் இருக்கட்டும், வக்கரமாக இருக்கட்டும், அஸ்தனமாக இருக்கட்டும், ஆட்சியாக இருக்கட்டும், உச்சமாக இருக்கட்டும், நீசமாக இருக்கட்டும், அது தேவையில்லை. அவருடைய காரகத்துவம் என்ன, எத்தனாம் இடத்த அதிபதி இதில் அவர் ச சவாரி பண்ணுறாரு, அதை மட்டும் இயக்குங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகவும் பிரபலமாக இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ இதை ஒவ்வொருத்தர்ட்டையும் எப்படி கேட்குறது, எப்படி பேசுகிறது, எப்படி வைக்கிறது, எந்த உரியும் பண்ணாதீங்க. இன்னையிலேருந்து இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்களுக்கு, உங்கள் கணவருக்கு, மனைவிக்கு எல்லாமே கிடைக்கும். ஒன்பதாம் இடத்தை எடுத்து இயக்குங்க. ஒன்பதாம் இடத்த அதிபதியில் ரொம்ப கொடுத்து வச்ச பாக்கியசாலி யார் அப்படின்னா, முன்னேற்றம் என்ன பண்ண இருந்தாலும் ஒளி கிரகங்கள் சாரம் கொடுக்குறது. சூரியனோ சந்திரனோ ஒன்பதாம் இடத்த அதிபதிக்கு சாரம் கொடுத்தாருன்னா, இப்போ ஒளி கிரகங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, எவ்வளோ லேட்டானாலும் சரி அடிச்சு வந்துடுவாங்க. அது சந்திரன்லாம் சாரம் கொடுத்தாருன்னு வைங்க, லேட் கவர்மெண்ட் ஸ்டாப்பாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் போஸ்டிங்காக இருந்தாலும் சரி, லேட்டாக தான் போடும். நீங்கள் பாருங்கள், அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிடர் என்ன செய்வார்னா, ஒரு கஸ்டமர் உள்ள நுழையிறாருன்னா அவர் நாடியை பார்ப்பார். பார்ப்பார்ல சார், சூரிய நாடியா சந்திரன் நாடியா அவர் முடிவு பண்ணிடுவார். ரவி சார் என்ன கேட்க போகிறாரு, சூரிய நாடினா அவர் கேட்டது உடனே ஓகே சார், சந்திரன் நாடினா கொஞ்சம் லேட்டாகும் சார். அப்போது சந்திரன் ஒம்பது கூடிய சாரம் கொடுத்தாருன்னா அந்த போஸ்டிங் கன்ஃபார்ம், ஆனால் லேட்டு.
சூரியன் சாரம் கொடுத்தாருன்னா அவர் பார்க்கும் போதே அந்த வேலை அதை அந்த இதில் போஸ்டிங் போட்டிருப்பாங்க. அப்போ இந்த ஒளி கிரகங்கள் சாரம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. மற்றபடி நான் மீண்டும் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், இந்த ஒன்பதாம் இடத்தை எடுத்து டிசைட் பண்ணும்போது ஒரு விஷயம் அன்பர்களே தெளிவாக இருந்துக்கிடுங்க. அஸ்வதி, மகம், மூலம், சுவாதி, சதயம், திருவாதிரை இந்த ஆறு நட்சத்திரங்கள் என்னென்னா ராகுகேது நட்சத்திரம் ஒரு பிர ஒரு தடங்களை கொடுத்து தான் நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. அதே மாதிரி மாந்தியோட ஒம்பது கூடிய நட்சத்திரம் சேர்ந்தா மிகப்பெரிய டிராபேக் கொடுத்து தான் நமக்கு, அதாவது மாந்தின்னா டெத்து, அப்போ ஒரு இழப்புக்கு அப்புறம் தான் நம்ம ஒரு பெரிய ஒரு உயர்வை தொடரும். அதுக்கப்புறம் சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியே ஆறு கூடையாவோ இல்லை எட்டு கூடையாவோ பன்னெண்டு கூடையாவோ வருவார். நல்லா கேளுங்க, லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு கூடையாவோ வந்தால் லக்னாதிபதியோட காரகத்துவமும் இயங்கும், ஆறு கூட காரகத்துவம் இயங்கும். நீங்கள் உடனே லக்னாதிபதி ஆறு கூட வரணும், ஆறாம் இடம் அந்த பலம் வேணாம், ஆறாம் இடத்த வேலையும் நடக்கும், லக்னாதிபதியோட வேலையும் நடக்கும். இங்கே இது இல்லாமல் மற்ற சாரங்கள் நிற்கிறவங்களாம் கொடுத்து வச்சுவாங்க, ஈஸியாக தட்டிட்டு போயிடுவாங்க. அப்போ ஒன்பதாம் இடத்த அதிபதி சாரத்தை பாருங்கள், குழப்பாதீங்க, நல்ல ஒரு தெளிவான டிசைட் வாங்க. நீங்கள் நினச்சதை நூறு மடங்குல, ஆயிரம் மடங்குல, லட்சம் மடங்கு அடையலாம். உங்கள் கையில் தான் இருக்குது. நான் எடுத்து கொடுத்துட்டேன், பயன்படுத்துறது உங்களோட திறமை. நன்றி, வணக்கம்.